அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்காத்துஹூ மதீனத்து அன்சாரிகள் ஆசிப் ரதி அல்லாஹு அன்ஹூ அவர்கள் கூறினார்கள் அன்சாரிகள் தொடர்பாக அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் கூறுகையில் விசுவாசிகளை தவிர வேறெவரும் அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்கள் நயவஞ்சகர்களை தவிர வேறவரும் அன்சாரிகளை வெறுக்க மாட்டார்கள் யார் அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாகவும் நேசிக்கிறான் யார் அன்சாரிகளை வெறுக்கிறார்களோ அவர்களை அல்லாகவும் வெறுக்கிறான் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி சஹிஹ் முஸ்லிமில் ஒன்று இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மதீனாவை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்த இஸ்லாமியர்கள் இவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு வசலம் அவர்கள் மதீனாவிற்கு குடிபெயர்ந்து வந்தபோது எண்ணற்ற உதவி உபகாரங்கள் ஒத்தாசைகள் செய்தார்கள் அரபியில் அன்சாரி என்ற அந்த சொல்லுக்கு உதவி செய்பவர் அல்லது வெற்றியை தருபவர் என்று கூட பொருள் கொள்ளப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலேய் வசலம் அவர்களுக்கும் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு தஞ்சமடைய வந்த முஸ்லீம்களுக்கும் அடைக்கலம் கொடுத்து சகலவிதமான உதவிகளையும் செய்ததனால் அன்சாரிகள் என்ற பெயர் இவர்களுக்கு கிடைத்தது மதீனத்து அன்சாரிகள் மிகவும் மேன்மைக்குரியவர்கள் அவர்களை நேசிப்பது ஈமானின் அதாவது விசுவாசத்தின் பிரதிபலிப்பு என்றும் அந்த அன்சாரிகளை வெறுப்பது நயவஞ்சகத்தனத்தின் அடையாளம் என்றெல்லாம் அந்த அன்சாரிகளுடைய நேசம் குறித்து அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹாஹ் உலை வசலம் அவர்கள் சொன்னதோடு மாத்திரம் அல்லாமல் யார் அந்த அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹும் நேசிக்கிறான் என்றெல்லாம் அந்த அன்சாரி தோழர்கள் குறித்து அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் உலை வசலம் அவர்கள் கூறி செய்திகள் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது பணசபெருமாளிக்கு ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் ஒரு நாள் அன்சாரிகளையெல்லாம் ஒன்று திரட்டி உங்களிடையே உங்களுடைய கூட்டத்தார் அதாவது அன்சாரிகள் அல்லாத மற்றவர்கள் எவரேனும் இங்கு வந்திருக்கிறாரா என்று கேட்டார்கள் அதற்கு அன்சாரிகள் எங்கள் சகோதரி ஒருத்தியின் புதல் வரை தவிர மற்றவர் எவருமில்லை என்று பதில் சொன்னார்கள் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் ஒரு சமுதாயத்தாரின் சகோதரி புதல்வர் அவர்களை சார்ந்தவரே என்று கூறிவிட்டு குறைஷிகள் அதாவது மக்காவை சேர்ந்த குறைஷிகள் அறியாமை காலத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு இப்போதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்து அமைதி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் அவர்களுடன் இணக்கத்தை ஏற்படவும் விரும்பினேன் அதனால்தான் அவர்களுக்கு சில பங்குகளை உதவிகளை அதிகமாக செய்தேன் மக்கள் உலக செல்வங்களை பெற்றுக்கொண்டு தம் வீடுகளுக்கு செல்ல திரும்பிச் செல்ல விரும்புகின்ற போது நீங்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுடைய செல்லும் அவர்களுடைய திருப்தியை பெற்றுக்கொண்டு உங்கள் வீடுகளுக்கு செல்வதை விரும்பவில்லையா மக்கள் ஒரு கணவாயில் நடந்து செல்ல அன்சாரிகள் வேறொரு கணவாயில் சென்றால் அன்சாரிகள் எந்த பாதையிலே எந்த கணவாயிலே எந்த வழியாக நடந்து செல்கிறார்களோ அந்த வழியாகத்தான் நான் நடந்து செல்வேன் என்று அந்த அன்சாரிகளுடைய மேன்மையை குறித்து அவர்களுக்கும் அவர்களுடைய உபகாரத்திற்கும் தன்னால் என்னவெல்லாம் ஒத்துழைக்க முடியுமோ என்னவெல்லாம் மேன்மைப்படுத்தி அவர்களை எடுத்துரைக்க முடியுமோ அப்படி சொன்ன செய்தி ஸ்வஹுல் முஸ்லிமில் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி அன்சாரிகள் என்ற இவர்களுடைய அர்ப்பணிப்பு என்பது இவர்களுடைய மேன்மை என்பது அல்லாஹுடைய தூதரால் சலாஹித்து கூறப்பட்டிருக்கிறது எல்லாம் பல்ல அல்லாஹு தாலா அந்த அன்சாரிகளை நேசிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் உரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்து